ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என் உலகத்தில் குலசை திருவிழாவோட அந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் அப்லோட் பண்ண ரொம்ப லேட் ஆகிட்டு, சாரி. ஏன்னா கொஞ்சம் வேலையில் பிஸி ஆகிட்டேன். நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஒன்று ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் டெய்லரிங் வேலை வந்து கொஞ்சம் பிஸி ஆகிட்டு அதனால அதையும் பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம ஃபோனில் எடுத்து போட்ட வீடியோஸ் எல்லாம் அப்படியே இருக்குது. அதெல்லாம் எடிட் பண்ணி இன்றைக்கி அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடி எடிட் பண்ணி எடுத்து வச்சு தான் நான் இன்றைக்கி தான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்லோட் பண்ண போகிறேன். ஏற்கனவே வந்து ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெரிய பெரிய வீடியோ தான். ஏன்னா நிறைய வீடியோஸ் எடுத்து வச்சுருந்தோம். அது எல்லாமே வந்து டெலீட் பண்ண மனசே இல்லை. யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தாலும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? யூஸ்ஃபுல்லாக இருக்க ஒன்றும் இல்லை, கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்க. அடுத்த வருஷம் நம்ம குலசைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா அவங்களுக்கு கிடைக்கும். அதனால அப்லோட் பண்ணேன்.
எனக்கு சித்தி நூத்தி இருபது ரூபாய். யாரெல்லாம் போறீங்க? அப்படியே வந்துருங்க, நம்ம போட்டோ எடுத்தாச்சு போயிடுவோம்.
எவ்வளோ சவுண்டு பார்த்தீங்களா? ராட்டாடி முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து அந்த ராட்டை மெதுவாக இறக்கி கீழே கொண்டுட்டு வருவாங்களே, அப்போ வந்து மேலே உச்சியில இருந்து போட்ட சவுண்டு தான். நான், என் பிள்ளைங்க, அக்கா பிள்ளைங்க, தங்கச்சி பிள்ளை, தங்கச்சி இப்படி எல்லாருமா சேர்ந்து நாங்கள் வந்து ராட்டாட வந்திருந்தோம். ஒருத்தருக்கு நூற்றி இருபது ரூபா ஆக்கிட்டாங்க. அந்த ராட்டோட வேலையும் இருக்குல்ல, எவ்வளோ கஷ்டப்பட்டு அதெல்லாம் எடுத்துக்கொண்டு ஃபிட் பண்ணியிருப்பாங்க. அதனால பரவாயில்ல, ரேட்டு வருஷம் வருஷம் கூட்டிகிட்டு தான் இருக்குது, நம்ம ஜாலியை விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ராட்டாட வந்தாச்சு. பசங்கள்லாம் வந்து ராட்டாட வரவே மாட்டானுங்க, எதுக்குன்னே தெரியல. எங்களுக்கு ஒத்துக்கிடலை, தலை சுத்தம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நவுன்றியது. நாங்கள் வந்து லேடிஸ் எப்படியும் அந்த ராட்டை ஆடாமல் இருக்க போகிறதே இல்லை. எவ்வளோ பயங்கரமாக த்ரில்லிங்காக இருந்தாலும் கண்டிப்பாக ராட்டை ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி இறங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா அப்படியே நாங்கள் வந்து கொஞ்சம் கடைகளுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது சூரசம்ஹாரம் பண்ணுற இடத்துக்கு சாமியை வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. அந்த அப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் ஒதுங்கி நின்றுட்டு அதுக்கப்புறமா அப்படி நாங்கள் இருந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் சரியான கூட்டம், எங்கேயுமே விலக முடியாது. ஏன்னா எல்லா ஊரில் உள்ள ஆட்களுமே இன்றைக்கி நைட்டு வந்து கண்டிப்பாக வந்துடுவாங்க. அதனால நல்லா கூட்டமாக இருந்தது. கடற்கரையெல்லாம் நம்ம வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த கூட்டத்துக்குள்ளே நம்ம வந்து போக வேண்டாம் அப்படின்னு நாங்கள் எட்டி பார்த்துட்டு அப்படியே ரிட்டர்னில் வந்துட்டோம். பானிபூரி சாப்பிட்டுட்டு நைன்டிஸ் கிட்ஸ் கடை வந்து வச்சுருந்தாங்க. அங்கே வந்து கொஞ்சம் பொருட்கள் எல்லாம் இருந்து அதையும் அப்படியே நின்று பார்த்துட்டு அங்கே கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுத்து கலாய்ச்சிட்டு அப்படியே வந்தாச்சு. எங்கே போனாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஜாலியாக இருந்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கூட்டம் வந்து கொஞ்சம் மொக்கையாக போகிற மாதிரி இருக்கும்.
வாங்க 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 வாங்க.
ஆ
நைன்டி கிட்ஸ், நைன்டி கிட்ஸ்.
இதுதான் ஓனரு. ஆ ஓனர் அம்மாவா?
வாங்க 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 வாங்க.
வியாபாரம் எப்படி பண்ணா எப்படி ஆள் உள்ள போவோம்?
இப்படி பண்ணா எப்படி ஆள் உள்ள
எப்படி ஆள் உள்ள போவோம்? இதான் பாருங்க நைன்டிஸ் கிட்ஸ் கடை. ஏகப்பட்ட கிரௌடா இருக்கு கடைக்குள்ள.
உண்மையாகவே இங்கே நடந்தது என்னன்னா, அதில் ஒரு ஸ்டூல் இருந்தது. எங்கள் தங்கச்சிக்கு வந்து கால் வலிக்குது அப்படின்னு சொல்லி ஸ்டூலில் உட்காந்து அப்படியே வந்து கொஞ்சம் சீன் போட ஆரம்பித்தா. நான் அதை வந்து வீடியோ எடுத்து, நீ பாரு எப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்து அவளுக்கே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே கொஞ்ச நேரம் அதில் நின்று வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் வந்துட்டோம். சொல்கிற அளவுக்கு ரொம்பலாம் வந்து முட்டாயெல்லாம் இல்லை. கன்னியாகுமரியில் ஒன்று ரெண்டு கடை இருக்குது. அங்கே வந்து ஏகப்பட்ட மிட்டாய் இருக்கும். நான் கன்னியாகுமரிக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிள்ளைங்களுக்கு இந்த அதில் இருக்க மிட்டாயெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வருவோம். இங்கே வந்து அந்தளவுக்கு ரொம்ப இல்லைங்க, ஏதோ கொஞ்சம் வச்சுருந்தாங்க. நான் வந்து உள்ளே போய் பார்க்கல, பிள்ளைங்க பார்த்துட்டு ரொம்ப நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. ஒன்று ரெண்டு பொருட்கள் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. புளி மிட்டாய் இருந்தது. புளி மிட்டாய் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து இடத்த காலி பண்ணிட்டோம்.
சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த சாமி வந்து தேரில் இந்த வழியாக எடுத்துகிட்டு வந்தாங்க. எங்களுக்கு சாமி இந்த வழியாக வரோம் அப்படிங்கிறது தெரியாது. அதனால் நாங்கள் மாடியில் நின்று பார்த்துட்டு இருந்தோம். நல்லா கூட்டம், நிறைய கூட்டம் வந்துட்டு இருந்து நிறைய பேர் நல்லா சூப்பர் சூப்பராக டான்ஸ் எல்லாம் ஆடி அழகாக போயிட்டு இருந்தது. அப்படியே நின்று என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்களும் மாடியிலேருந்து ஒரு குத்தாட்டத்தை போட்டுட்டு நல்லா ஜாலியாக போச்சுது. அதுக்கப்புறம் விடிய காலம் மூணு மணி ஆனதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து ரூமில் வந்து தூங்கவே ஆரம்பித்தோம்.
நைட்டு ஃபுல்லாக நல்லா குத்தாட்டம் போட்டுட்டு காலையில் எந்திரிக்கக்கே ரொம்ப கஷ்டமாயிட்டு. ஏன்னா லேட்டாக தான் தூங்கணும் அதனால. அதுக்கப்புறம் காலையிலே மறுபடியும் வந்து ரவா உப்புமாலாம் கிண்டி எடுத்து சாப்பிட்டுட்டு மதியத்துக்கும் சாப்பாடு வெஜிடபிள் பிரியாணி எல்லாம் ரெடி பண்ணி அப்படியே நாங்கள் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். பிள்ளைங்க வந்து இன்றைக்கி மதியம் கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா சாயந்தரம் வந்து எப்பவும் போல் காப்பு வெட்டினாங்க. காப்பு வெட்டினதுக்கப்புறமா நல்லா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். ஏன்னா நல்லா நெரிசல், அந்த கூட்டத்தோடு கிளம்பி வர வேண்டாம் அப்படின்ட்டு கொஞ்சம் லேட்டாக கிளம்பி போயிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கு கோயிலேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தோம். அதுக்கப்புறமா கூட்டமே நல்லா குறைஞ்சிட்டு, ரொம்ப கூட்டத்தோட அந்த அளவுக்கு அலறி அடித்து வர வேண்டாம் அப்படின்ட்டு வண்டிக்காரவங்ககிட்ட சொல்லிட்டோம். மெதுவாக வந்து எங்களை கூட்டிகிட்டு போனால் போதும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து செஞ்சு வச்சுருந்த சாப்பாடு அன்றைக்கி காலி ஆகவே இல்லை. ஏன்னா அப்பப்போ நேரத்துக்கு பஜ்ஜி அது இதுன்னு போட்டு சாப்பிட்டுட்டே இருந்தோமா, வெளியில் வந்து வாங்கக்கூடிய செலவு வந்து கம்மியாயிட்டு. அதனால் அன்றைக்கி மதியம் செஞ்சு வச்ச சாப்பாடு அந்தளவுக்கு இழுக்கலை. அதை அப்படியே எடுத்துகிட்டு வீட்டுக்கே கொண்டுட்டு வந்துட்டோம். நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு வீட்டுக்கு வந்திருப்போம். எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டோம் எல்லோரும். அண்ணன் வீட்டில் வந்து என்ன நடக்குன்னு பாருங்கள்.
நெட்டில் வயிறு வாக்கியம்
சரிம்மா, சரிம்மா, சரி சரி.
மூணு நாளைக்கு இப்படி அழலாமா?
ஓ ஓ ஓ ஓ, சமாதானமே ஆக மாட்டக்கால. சரி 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 சரிம்மா, சரி சரி சரி, சமாதானமே ஆக மாட்டேன். என் மக்களே, என் மக்களே, என் அம்மா, என் செல்லம், என் சரி சரி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சரி போட்டு போட்டு போட்டு, சரி போட்டு சரி.
தள்ளி போட்டு
ஆ சரி சரி சரி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. கடவுளே, பாவம். நாலு நாளா என் பிள்ளை என்ன பாடுபட்டுதோ தெரியல.
அண்ணன் வீட்டில் உள்ள நாய் வந்து மூணு நாளாக ஆளை பார்க்கல. அது வந்ததுமே ஒரே அழுக ஆரம்பிச்சிட்டு மடியில் கிடந்து பிறண்டு ஒரே அழுகை தான். அதை ரொம்ப நேரமாக சமாதானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாமிக்கு வந்து விளக்கு வச்சு கும்பிட்டுட்டு எல்லாரும் வந்து மாலையை கலத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. காப்பு வந்து கோயிலில் வச்சே ஒரு காளிச்சாமி வெட்டி விட்டு அதுக்கப்புறமா மாலையை வந்து ஒரு சில பேர் அங்கே வச்சே கலத்துனாங்க. நாங்கள் வந்து எப்போவுமே வீட்டுக்கு வந்து கலத்துறது தான் வழக்கம். அதனால் வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மா கையாலேயே மகளுக்கு, மகனுக்கு, பேர பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் பெரிய ஆள்லே அவங்களே கழட்டி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன நடந்தது அப்படின்னா, விரதத்தை முறிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றில் ஏதாவது மீன் சாப்பிடணும், அப்படி இல்லைன்னா மெயின் வந்து கருவாடு தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா மாலை கழட்டினதுக்கப்புறம் மைனி வந்து வீட்டில் நெத்தலி கருவாடு எடுத்து வச்சுருந்தாங்களாம், அதையும் நல்லா வறுத்துட்டு நாங்கள் அங்கே செஞ்சு வச்சுருந்த சாப்பாடு இருந்து இல்லையா, அந்த சாப்பாடை வச்சு ஆளுக்கு நாலு கருவாடாக சாப்பிட்டு எல்லாரும் விரதத்தை முடிச்சிட்டோம். நீங்கள் ச கோயிலுக்கு போயிட்டு வந்து எப்படி விரதம் முறி முறிப்பீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் வந்து எல்லாருமே அப்படி தான் கருவாடு சாப்பிட்டு தான் முறிப்பாங்க. ஏன்னா அது அன்னைக்கே செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சம் தலை பாரமாக இருக்கும், அந்த விரதம் வந்து கம்ப்ளீட் ஆகாத மாதிரி தலை சுற்று மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் மாலையை வீட்டுக்கு வந்து கழட்டி வச்சுட்டு உடனே ஏதாவது நான்வெஜ் வந்து சாப்பிட்டுட்டு அதை வந்து விரதத்தை முறிச்சிருவாங்க. நிறைய பேர் அப்படி தான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஒவ்வொரு இடத்துங்களையும் ஒவ்வொரு மாதிரி முறைகள் இருக்கலாம். பாருங்கள், மாலை கழட்டுறதுக்கே எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. ஏன்னா எல்லாருமே கிட்டத்தட்ட மாலை போட்டிருக்காங்க. எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் நாலு பேர் காப்பு மட்டும்தான் கட்டியிருந்தோம், மாலை போடலை. இனி வந்து நாங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு எல்லாரும் பாய் விரித்து நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டோம். தூக்கம் எப்படி வருதுங்கிறீங்க, ரெண்டு மூணு நாளாக அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சி ரெஸ்ட் இல்லாத மாதிரி இருந்தது. ஆனால் நல்லா ஜாலியாக இருந்தது. ஏன்னா நாங்கள் வந்து வெயிலில் கிடந்து கஷ்டப்படலை. எப்போவுமே வந்து வெயிலில் இருந்து அந்த டார்ப்பாக்கு கீழே படுத்து கிடந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த ட்ரிப்பு வந்து பணம் செலவாகுனாலும் பரவாயில்ல, எங்களை வந்து அந்த அம்மா நல்லா தான் இந்த முறையில் கூட்டிகிட்டு போய் நல்லா அழகாக கூட்டி கொண்டு கரை சேர்த்துட்டாங்க. அதனால் அடுத்த வருஷமும் இன்னும் நல்லா வந்து போய் சாமி கும்பிட்டுட்டு நல்லா திருப்தியாக எல்லாரும் போயிட்டு வரணும் அப்படின்ட்டு மனசில் நினச்சிருக்கோம்.
ஏழை கொழுப்பு பிடிச்சவன.
என் குரல் சரியாக ஒரு வாரம் ஆகும். அதுக்குள்ள ட்ரெண்டே முடிஞ்சு போயிடும்.
ஆ தேவியக்கா உருளுங்க.
உள்ள பர்ஸ் இருக்கு.
வாங்க வாங்க வாங்க.
தேவி மேலே எல்லாரும் உள்ளங்க.
மாத்திரை
ஆனந்து வா.
மாமா மைக்க.
அங்கேயே நல்லா தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சதும் காஃபி எல்லாம் குடிச்சிட்டு டிஃபன் அங்கே முடிச்சிட்டு அதுக்கப்புறமா எல்லோரும் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வருஷம் குலசை திருவிழா ரொம்ப ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. இதே மாதிரி வருஷம் வருஷம் நல்லபடியாக போகணும் அப்படின்ட்டு சாமிக்கிட்ட வேண்டியிருக்கோம். நீங்கள்லாம் குலசையில் எப்படி கொண்டாடுனீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.